இதும் வீடே இதும் வீடே அப்பா அம்மா கட்டினாங்க ஓர் வீடே நான் இங்கு கட்டரேனே குட்டி வீடே. ஆடு மாட்டுக்கு தண்ணீர் தொட்டி நான் குளிப்பது கூட இந்த தொட்டி. ஊற்று நீரை பிடித்து குடிப்பேனே இந்த குட்டி. கிடு கிடு பள்ளமெல்லாம் இங்கே இருக்கு அது சடுகுடு போல எனக்கு எனக்கு. பள்ளத்தை பார்த்து பார்த்து பழகி போச்சு என் உள்ளமது உயரமாச்சி. ஆடு வளர்த்தலை வருமானம் ஏதோ பிழைக்கிறோம் மலை மேலே. வீட்டுக்கு பக்கத்தில் ஆட்டுப்பட்டி அதை அடைப்பதற்கு கல்லால் சுவர் கட்டி முள்ளால் ஓர் கேட்டு கட்டி வளர்க்கிறோமே ஆடுகளை. உணவு பொருட்களை கழுதை மேலே கட்டி மலையேற்றம் செய்ய வைத்தே பொருட்களை கொண்டு வருகிறோமே. பள்ளிக்கூடம் சில மைலே நடந்து போய் வருவேனே.